ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி ரவை சேர்த்து மீன் வறுக்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப அந்த கிறிஸ்பியான மொறுமொறுப்பு அதிகமாக கிடைக்கும். சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வளர்ப்பு கெண்டைன்னு சொல்லுவாங்க, அது நல்ல மீடியம் சைஸில் பார்த்து வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மீனை பெரிய சைஸ் வாங்குனீங்களோ அந்த அளவுக்கு ஸ்லைஸாக வெட்டலாம். நீங்கள் சின்ன சைஸ் வாங்கினீங்கன்னா ஸ்லைஸாக வெட்ட முடியாது. இந்த மாதிரி அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் வேக்காடு அதிகமாக கொடுக்கணும். இப்போ இது கூட நல்லா நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து மூணு முறை அலசி எடுத்துட்டோம். இது கூட நம்ம இஞ்சி சாந்து, பூண்டு சாந்து, அதாவது மீனுக்கு இஞ்சி சாந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம ஒரு நூறு கிராம் பூண்டு சேர்க்குறோன்னா கூட ஐம்பது கிராம் இஞ்சி சாந்து சேர்த்துக்கணும். அப்புறம் தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் மீன் வறுவல் மசாலா. இதை முன்னாடி மீனில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு நம்ம ஊற வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு செய்யும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் நேராக மீன் சாப்பிடும் போது நமக்கு அவ்வளோ ஒரு சுவை கிடைக்கும். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கூட ஊறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷனில் செய்யும் போது கடைசியாக தான் மீன் வறுக்கிறது, சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதெல்லாம் செய்வோம். நீங்கள் ரெண்டு மணி நேரம் கூட ஊறினா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் எப்போது அந்த எண்ணெயில் வறுக்க போகிறீங்களோ அப்போது நீங்கள் அந்த அரிசி மாவு ரவை சேர்த்து பிசைஞ்சி நீங்கள் மீன் பொரிச்சிங்கன்னா அப்படி நமக்கு நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும், அந்த சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ சேனலை போய் பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான் நான் வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ பொறுமையாக தெளிவாக விளக்கமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு வீடியோவும் ஒரு ஃபிசிக்கலான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் என் வீடியோ கண்டென்ட்டு. இப்போது இந்த மீன் பாருங்கள், ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஊறிடுச்சு. இது மேலே நான் கொஞ்சமாக ரவை, தேவையான அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். அது கூட அரிசி மாவு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் நம்ம எண்ணெயில் போடலாம். இப்போது மீனுக்கு தேவையான மசாலா பார்த்தோம், புளிப்பு பார்த்தோம், உப்பு பார்த்தோம், எல்லாத்தையும் சேர்ந்து ஊற வச்சுட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிற இந்த வேலை நாள் மட்டும்தான் ஒரு முழுமையான மீன் வறு பொரித்து எடுக்க முடியும். கண்டிப்பாக என் சேனலில் அதை தான் சொல்கிறேன். அந்த அனல் பக்குவம், அதாவது நம்ம போடும் போது அனல் எப்படி இருக்கணும், அது வேகும் போது அனல் எப்படி இருக்கணும், இந்த மாற்றத்தை வச்சு தான் நல்ல ஒரு கிறிஸ்பியாக ஜூஸியாக உங்களுக்கு சூப்பராக சாப்பிட மீன் உடையாமல் மசாலா பிரியாமல் சூப்பராக கிடைக்கும். இதான் உண்மை. நீங்கள் இவ்வீடியோவை பாருங்கள். இப்போது நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். அதே மாதிரி அந்த மீன் பொரிக்கும் போதோ சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கும் போதோ நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கணும். அதாவது நீங்கள் அந்த மீனை சேர்க்கும் போது முழுகணும், அதை பாதி மேலேயும் பாதி கீழேயும் அப்படியே வறுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒரு நல்ல அந்த வேக்காடு உள்ள வரைக்கும் வேகும்.
சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எப்பவுமே நீங்கள் ஒரு பொரிக்கிறீங்கன்னா அதை கொஞ்சமாக இல்லை ஒரு பீஸ் எடுத்து முன்னாடி எண்ணெயில் சேர்த்து அதை பொரித்து பார்த்து அதோட பதம் கரெக்டாக இருக்கா, அதோட அந்த கலர் கரெக்டாக இருக்கா, உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே நிறையா போட்டுறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸு. அதே போல் நம்ம இந்த மாதிரி மீன், சிக்கனு, பகோடா இதெல்லாம் பொரிக்கும் போது பக்கத்தில் இருக்கிறவங்க ஆர்வமாக இருப்பாங்க சாப்பிட்றதுக்கு. சும்மா கொஞ்சமாக எடுத்து கொடுத்து கரெக்டாக உப்பு காரம் இருக்குன்னு சொல்லுங்களேன்னு சொன்னீங்கன்னா வச்சுங்க, அவங்க கண்டிப்பாக இதை சஜஷன் கரெக்டாக சொல்லுவாங்க. இதில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்குது, இல்லை கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை திரும்பவும் நம்ம அந்த மசாலா சேர்த்து நம்ம பெரட்டி ஊற வச்சு திரும்பவும் நம்ம அந்த மண் மீனை பொரிக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு முழுமையான சுவையான மீன் கிடைக்கும். இது கெண்டை மீன் கொஞ்சம் சதை அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வேக்காடு அதிகமாக கொடுத்து நான் எடுக்கிறேன். நம்ம என் சேனலில் வஞ்சிர மீன் வீடியோ போட்டிருக்கேன், பாறை மீன் வீடியோ போட்டிருக்கேன், மீன் குழம்பு வீடியோ நிறையா போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இந்த இந்த வீடியோவோட என் சேனலில் போட்டிருக்க வீடியோ நிறைய தெளிவான விளக்கம், மண்டபத்தில் நாங்கள் என்ன செய்கிறோமோ அந்த செய்முறை அந்த விளக்கம் உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். கொஞ்சமாக மீன் வறுத்து சாப்பிடும்போது நீங்கள் வீட்டு தோசைக்கல் தவாக்கல்லில் பொரித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு நன்றி.